நடந்து முடிந்த மக்கள் உரிமை மீட்பு மாநாடு 2.0 கடலூரில் வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருச்சு. அதை நம்மளே எதிர்பார்க்கல, மற்ற கட்சிக்காரங்களும் எதிர்பார்க்கல. ஏன் தமிழ்நாடு பீப்புள்ஸ் மட்டும் இல்லை, இந்தியாவே திரும்பி பார்த்த ஒரு மாநாடு. அந்நியார் தலைமையில் பயங்கர சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்து முடிஞ்சுது. அத்தனை மாவட்ட செயலாளர்களுமே அருமையாக பேசினாங்க. இந்த அளவுக்கு இந்த மாநாடு வெற்றி பெறும் அப்படிங்கிறது நமக்கே ஒரு பெரிய ஆச்சரியம்தான். ஏன்னா இந்த மாநாட்டோட வெற்றியை தாங்க முடியாத சில எச்ச ஊடகங்கள் வாய்க்கு வந்தபடி நம்ம கட்சியை பற்றி இழிவாக பேசுகிறாங்க. நம்ம தேமுதிக தொண்டர்கள் அனைவருக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள், அதாவது ஒரு மீடியாவில் எல்லாரும் அப்படின்னு சொல்ல முடியாது, சில மாமா வேலை பார்க்குற எச்ச மீடியா பார்த்தீங்கன்னா பாலிமர் சேனல் இருக்கிறதுல கேவலமான ஒரு மீடியா. எந்த கட்சிக்காரன் எந்த எலும்பு துண்டை தூக்கி போட்டாலுமே கவ்வு நாய் மாதிரி கவிக்கிற ஒரு எச்ச மீடியா. அதே மாதிரி நியூஸ் பேப்பரில் பார்த்தீங்கன்னா தினமலர். தயவு செஞ்சு நம்ம தேசிய முற்போக்கு திராவிட கழக தொண்டர்கள் யாருமே இது ரெண்டையுமே பார்க்காதீங்க. அதாவது தினமலர் பேப்பர் வாங்கி படிக்காதீங்க, பாலிமர் நியூஸ் பார்க்காதீங்க, சரிங்களா? ஏன்னா நம்ம பார்த்தா தான் அந்த சேனலோட டிஆர்பி ரேட்டிங் ஏறும், சரிங்களா? இதை வச்சு தான் அவனுக்கு வந்து சம்பாதிக்கிறானுங்க. சம்பாரிச்சுட்டு இந்த சைடு பிஸ்னஸ்னு சொல்லுவாங்க, மாமா வேலை பார்க்குற சைடு பிஸ்னஸ். சேனல் வந்து சரியாக ஓடலைன்னா சைடு பிஸ்னஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி மாமா வேலை பார்க்குற சில எச்ச மீடியாக்களில் முக்கியமானது பாலிமர் சேனல், ஓகேங்களா? அந்த மாதிரி சேனலை தயவு செஞ்சு புறக்கணிச்சிருங்க. நம்ம தேசிய முற்போக்கு திராவிட கழக தொண்டர்கள் அனைவருமே அந்த சேனலை பார்க்காதீங்க. அதே மாதிரி தினமலர் பேப்பரை கண்டிப்பாக வாங்கி படிக்காதீங்க. இது எல்லாருமே புறக்கணிச்சிருங்க, சரிங்களா? கிட்டத்தட்ட 10 லட்சம் தொண்டர்களுக்கு மேலே அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டு அந்த மாநாட்டை மிகப்பெரிய வெற்றியடை வச்சிருக்கோம் நம்ம, சரிங்களா? இங்கே ஒவ்வொரு கழக நம்ம நிர்வாகிகளும் தொண்டர்களும் அடிமட்டத்துலேருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். கடந்த 2005 நம்ம தலைவர் கேப்டன் அவர்கள் தலைமையில் கட்சி ஆரம்பித்து கிட்டத்தட்ட இப்போ 20 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகி 21 வருஷத்தை அடி எடுத்து வச்சுருக்கோம். அடிமட்ட தொண்டர்கள்லாம் இங்கே எந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு கட்சிக்காக நம்ம உழைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம உழைச்சிருக்கோம். நம்ம உழைப்பெல்லாம் வீணாக்குற மாதிரி இந்த மாநாட்டோட வெற்றியை தாங்க முடியாத சில மீடியாக்களும் ஊடகங்களும் நம்மளை திசை திருப்புறதுக்கு எவ்வளவோ வேலைகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ கேப்டன் பண்ண மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா அந்நியாரையும் பார்த்தீங்கன்னா தவறாக சித்தரிக்க முயற்சி பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்பு குழந்தைக்கு பேர் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய தலைமை கழகத்துக்கு போயிருக்காங்க, தலைவரோட திருக்கோவிலுக்கு போகும்போது அந்நியார் வந்து அந்த நேரத்தில் டைம் ஆயிடுச்சுப்பா, நான் சாப்பாடு போடுறதுக்கு அன்னதானம் போடுறதுக்கு டைம் ஆயிடுச்சு, போட்டு முடிச்சுட்டு வந்து நான் பேர் வைக்கிறேன், நீங்கள் வாங்க, அவரை வெயிட் பண்ணி சாப்பிட்டு மேலே வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த எச்ச மீடியா, அதான் பாலிமர் நியூஸ், அதை கட் பண்ணிவிட்டு நல்ல விஷயத்த சொன்னால் அந்த விஷயத்தை கட் பண்ணிவிட்டு தேவையில்லாத ஒன்று எடிட் பண்ணி நம்ம தேமுதிக மேலேயும் சரி அந்நியார் மேலேயும் ஒரு தவறான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி மக்கள் முன்னாடி திரும்பவும் ஒரு நம்ம கட்சியை வந்து ஒரு கேலி கூத்தாக்குறதுக்கு பயங்கரமான முயற்சிகள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் முக்கியமானது தினமலரும் சரி. இதை தாண்டி ஒரு பரதேசி நாய், ஒரு பைத்திய காவல்துறை அரெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அடித்தாலும் அவன் திருந்த மாட்டேங்கிறான், அடங்கவும் மாட்டேங்கிறான்.
சவுக்கு சங்கர்.
தேமுதிக தொண்டர்கள் பக்கத்தில் மாட்டினா இவன்கிட்ட ஒரு ஆள்கிட்ட மாட்டினானா வச்சு செஞ்சு விட்டுருவான், ஆனால் மாட்ட மாட்டேங்கிறான். ஸோ இவங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கத்தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கோவை வடக்கு மாவட்டம் IT wing இந்த ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ள கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம கட்சியை யாராவது கீழ்த்தரமாக பேசினாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு தக்க பதிலடி கொடுக்கணும்னு உங்ககிட்ட தாழ்மையோட வேண்டிக்கிறேன். ஏன்னா இது ரொம்ப வருஷம் உழைப்பு, நம்ம ரொம்ப எஃபோர்ட் போட்டிருக்கோம், சரிங்களா? ஈஸியாலாம் நம்ம அந்த இடத்துக்கு வரல. நம்மளோட திசை திருப்புறதுக்காக ஏகப்பட்ட எச்ச மீடியாக்கள், ஊடகங்கள் எல்லாம் வேலை பார்த்துட்ருக்காங்க. அதுக்கு நாம் என்றைக்குமே செவிசாய்க்கக்கூடாது. ஒவ்வொரு தொண்டனுமே ஒவ்வொரு நிர்வாகிகளுமே அதுக்கு தக்க பதிலடி கொடுக்கணும். எங்கள் கட்சியில் எல்லாருமே இருக்கண்டா, நாங்கள் எந்த லெவல்லையும் வேலை பார்த்துக்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிற அளவில் நம்மளை பற்றி தரக்குறைவாக பேசுகிறாங்களோ, கட்சியை பற்றியும் அந்நியரை பற்றியும் பேசுகிறாங்களோ, நம்ம தம்பி விஜயபிரபன் அவர்களை பற்றி பேசுகிறாங்களோ, கண்டிப்பாக அதுக்கு உடனே தக்க பதிலடி கொடுக்கணுங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அடுத்து ஒரு 4 மாதம் நமக்கு எலெக்ஷன் 3-4 மாதம் தான் இருக்குங்க. உங்களால் எவ்வளோ எஃபோர்ட் போட முடியுமோ கட்சிக்காக கண்டிப்பாக நீங்கள் வேலை செஞ்சே ஆகணும். அப்போ தான் இந்த மாதிரி சில பல பேர் வந்து நம்ம மேலே பரப்புகிற அந்த அவதூறுகளை வந்து தேமுதிக தொண்டர்கள் யாருமே பார்த்துக்கிட்டு சும்மாவே இருக்கக்கூடாது. இந்த குறைந்த மாதம் நமக்கு எலெக்ஷன் இருக்கிறதுனால கண்ட கண்ட ஈனப்பயலுக, கண்ட கண்ட நாய்ங்கெல்லாம் நம்மளை பற்றி முயற்சி பண்ணுவாங்க, சரிங்களா? மீம்ஸ் க்ரியேட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. சின்ன விஷயத்தை எடுத்து முடிஞ்ச அளவுக்கு கொஞ்ச நாளைக்கு விஜய் மாதிரியே நாமளுமே இந்த மீடியாக்களை புறக்கணிச்சா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். டிவிகே தலைவர் திரு விஜய் அவர்கள் எப்படி இந்த ஊடகங்களை புறக்கணிக்கிறாரோ, கண்டிப்பாக நாமளும் இந்த எலெக்ஷன் வரைக்கும் புறக்கணிச்சாவே எல்லாமே சரியாயிடும். ஏன்னா நம்ம அந்நியார் மட்டும் எந்த கேள்வி கேட்டாலும் தயங்காமல் அசராமல் பதில் சொல்கிறாங்க. கேட்குற கேள்விக்கு, இந்த ப்ரெஸ் மீடியா கேட்குற கேள்விக்கு மரியாதை கொடுத்து பதில் சொல்கிறதுனால தான் இந்த ஈனப்பயல்களுக்கு, சில நாதாரி நாய்ங்களுக்கு அப்படி ஒரு திமிரு, அப்படி ஒரு கேவலமான செயலை செஞ்சிட்ருக்கானுங்க. நம்மளும் திரு விஜய் அவர்கள் மாதிரி கொஞ்ச நாளைக்கு எலெக்ஷன் முடிகிற வரைக்குமே இந்த மீடியாக்காரங்களை பக்கத்தில் விடாமல் இருந்தால் நல்லா இருக்குங்கிறது என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. ஏன்னா நம்மளுடைய கேப்டன் அவர்களை இந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இந்த அளவுக்கு நம்மளை விட்டு பிரிக்க வச்சதுக்கு மெயின் காரணமே பார்த்திங்கன்னா இந்த எச்ச மீடியாக்கள் தான், ப்ரெஸ் மீடியா தான். தயவு செஞ்சு நம்ம தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தைச் சேர்ந்த அனைத்து நண்பர்களுக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள், ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்கள் சொல்கிறத தயவு செஞ்சு கேளுங்க. ஏன்னா அவங்க மட்டும்தான் வேலை செய்ய முடியாது, அவங்களுக்கு 1000 வேலை இருக்கும். ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் செயலாளர்கள் இருக்காங்க, பொருளாளர்கள் இருக்காங்க, துணை செயலாளர், துணைத் தலைவர், மாவட்ட நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள் எல்லாருமே இருக்காங்க. அவங்களுக்கு மட்டுமே கட்சியை வழிநடத்துறங்கிறது கிடையாது. அதுக்கு கீழே நம்ம எத்தனையோ தொண்டர்கள், சாதாரண அடிமட்ட தொண்டர்கள் எத்தனையோ பேர் இருக்கும். நம்ம கட்சியை பற்றி யாராவது இழிவாவோ தவறாவோ பேசினா உடனே அதுக்கு தக்க பதிலீடு கொடுக்கணும். நம்ம எல்லாருமே கேப்டனோட வளர்ப்புகள். யாருக்கும் எவனுக்கும் பயப்படணும்னு அவசியமே கிடையாது. வர்றதை பார்த்துக்கலாம். இந்த 3 மாதம் அல்லது 4 மாத காலம் மட்டுமே உள்ளது சட்டமன்ற தேர்தலுக்கு. ஸோ தயவு செஞ்சு யாராவது நம்ம கட்சியை தேமுதிகவை பற்றி யார் இழிவாக பேசினாலும் தவறாக பேசினாலும் கண்டிப்பாக அதுக்கு ஒரு தக்க பதிலடி கொடுக்கணும், உடனே கொடுக்கணும். அப்போ தான். ஸோ ஒவ்வொரு கட்சியிலையுமே ஐடிவிங்கன்னு ஒன்று இருக்குதுங்க. கேவலமாக ஊழல் செய்கிற கட்சி அவங்களுக்கே அவ்வளோ விசுவாசமாக அவங்க இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றுறதுக்குனே கட்சி ஆரம்பித்து தன்னோட சொத்தையெல்லாம் இழந்து இன்றைக்கி ஒன்றுமே இல்லாமல் மக்கள் தான் கதின்னு இருக்கிற நம்ம காசுக்கு மாரடிக்கிற அவங்களுக்கே அவ்வளோ இது இருக்கும்போது விசுவாசமாக உண்மையாக இருக்கிறோம் நம்ம தேமுதிக தொண்டர்கள். நமக்கு எந்த அளவுக்கு இருக்கும் திமிரு, கோபம். ஸோ நம்ம யாரும் நம்ம கண்டிப்பாக காட்டணும். யாருமே எந்த விஷயத்தையும் ஈஸியாக கடந்து போகாதீங்க. கொட்ட கொட்ட குடிஞ்சிட்டே தான் இருப்பாங்க. திரும்பி பாருங்கள், திரும்பி தெரிச்சு ஓடிடுவாங்க. அது யாராக இருந்தாலுமே சரிங்க. திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், இந்த ஐடிவிங்க யார் ஒவ்வொரு கட்சியை டாமினேட் பண்ணுறது தான் ஒவ்வொரு கட்சியினுடைய வேலை. பட் நம்ம கட்சியை அந்த அளவுக்கு எவனும் நம்ம விடக்கூடாது, அவ்வளோதான். ஓகேங்களா? ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு மாவட்ட செயலாளர் சொல்கிறத தயவு செஞ்சு ஐடிவிங்கில் இருக்கவங்க காது கொடுத்து கேளுங்க. அவங்க சொன்னாலும் சொல்லாமல் இருந்தாலும் நம்ம கட்சியை பற்றி யாராவது தெளிவாக பேசினா உடனே அதுக்கு ஒரு கண்டனத்தை தெரிவிங்க, உடனே ஒரு வீடியோ போடுங்க. ஒரு அலைபேசிங்கிற மூலியமாக அந்த உலகமே உங்கள் கையில் தான் இருக்குதுங்க. நீங்கள் எப்போ வேணாலும் யாரை வேணாலும் நீங்கள் உங்களுடைய கருத்து சுதந்திரங்கிறது நிறைய இருக்குதுங்க இன்றைக்கி. உங்களுக்கு மரியாதை கொடுக்குறவங்களுக்கு நீங்கள் மரியாதை கொடுங்க. மரியாதை கொடுக்காதவனுக்கு, கேவலமாக ஈனச் செயல் செய்கிறவனுக்கு மரியாதை கொடுக்க வேண்டாம். ஏன்னா நம்ம எல்லாருமே கேப்டனோட வளர்ப்பு. நன்றி.